அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் ஒரு சமூக வலைதளத்துக்கு இந்த Blacky Star இன்ஸ்டா ப்ராப்ளம் அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அது என்ன அப்படின்னா, ஒருத்தர் கேட்காரு அவர்கிட்ட, நீங்கள் போடுறதெல்லாம் வீடியோவே கிடையாது, நீங்களாம் டான்ஸே ஆடல, சும்மா ஏதோ ஒன்று ஸ்டெப்பை போட்டு நீங்கள் ஒரு சாங்ஸுக்கு வீடியோ போட்டு போடுறீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவா அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து நான் வந்து ஆரம்பத்தில் வந்து சப்ஜெக்ட் வீடியோ போட்டிருந்தேன், எஜுகேஷன் சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதெல்லாம் யாருமே பார்க்கவே இல்லை, யாருமே லைக் பண்ணல, எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்டார். அது இல்லாமல் இப்போ போடக்கூடிய வீடியோலாம் மக்கள் ரசிக்கிறாங்க, லைக் பண்ணுறாங்க, அதனால் அந்த மாதிரி வீடியோ தான் போடுறேன் அப்படின்னாரு. அதாவது அண்ணனுக்கு ஒன்று நம்ம கோரிக்கை வைக்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து மக்கள் வந்து தவறாக நினச்சிட்டீங்க. எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி டான்ஸ் ஆடி போடுற வீடியோ ரசிக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்களுக்கு கேமிங் பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு சயின்ஸ் பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு எஜுகேஷன் பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் பிடிக்கும். இப்படி மக்கள் வந்து ஒவ்வொரு ரசனையோடு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த வீடியோ போடுறோம் சுலபமாக இருக்குது, அதிகமாக உங்களுக்கு செலவு இல்லை, சீக்கிரமாக ரீச் ஆகுது, நல்ல பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த வீடியோ போடுறீங்க தவிர மக்களுக்காண்டியே மக்கள் பிடிச்சதெல்லாம் ஒரு காலமும் நீங்கள் போட்டது கிடையாது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச படமும் அதிகமாக பார்ப்பாங்க. அதுக்காண்டி நீங்கள் ஆபாசமாக நடித்து வீடியோ போட முடியுமா உங்களால்? அதெல்லாம் முடியுமா? முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருதோ அதை போட்டு சம்பாதிக்க பார்க்குறீங்க, அதுதான் உண்மை. அதை விட்டு மக்கள் பார்க்குறாங்கன்னு அதை போடுன்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான கருத்தை நீங்கள் பதிவு பண்ணாங்க. இன்றைக்கி எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இன்ஃபர்மேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க சமூக வலைதளங்கள் ரன் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மதன் கௌரி அவரை சொல்லலாம், தமிழ் பொக்கிஷம் அவரை சொல்லலாம், இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி உதாரணம் சொல்லலாம். ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கொடுத்து இன்றைக்கி சமூக வலைதளங்கள் ஆதிக்கம் செலுத்திருக்காங்க. அந்த மாதிரி உங்களால் போட முடியல, போட தெரியாது, அதான் உண்மை. மற்றபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காண்டி பண்ணுற இதெல்லாம் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுறது உண்மையிலே ரொம்ப ஒரு முட்டாள்தனமான பதில்.